ஹலோ சார் ஹலோ சார் சார் அக்கௌண்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா தெரியாமல் அமுச்சுட்டேன் சார் நான் ஹாஸ்பிட்டலில் பில்லு கட்டினேன் சார் பாப்பா உடம்பு சரியில்லை போட்டு வந்தேன் இருப்பா ஏப்பா பட்டு ரா பேசுகிறேன் சார் அது தெரியாமல் ஒரு நம்பர் மாறி சார் காசா அந்த ஏப்பா போட்ட

இந்த மாதிரி யாரேன்னு பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு கால் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம டபிள்யூ டபிள்யூ டாட் சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம்